ஓம் சரவண பவ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோயிலை பற்றின வீடியோ. இந்த கோயில் வந்து முருக பக்தர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கோயிலில் அவ்வளோ ஆச்சரியங்கள் காத்துட்ருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கோயில் பேர் பார்த்திங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோயில். இந்த கோயிலை மாப்பழனி அப்படின்னு அழைக்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி டு ஆவடி போகிற பைபாஸ் ரோட்டில் வீராபுரம்ன்ற ஊரில் இருக்குது. இந்த கோயிலை நிறுவியவர் யாருன்னா மௌனகுரு ஸ்ரீலஸ்ரீ பால தண்டாயுதபாணி சுவாமிகள். கோவிலில் என்ட்ரன்ஸில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மகா கணபதின்னு சொல்லி விநாயகர் சன்னதி இருக்குது. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் நம்ம வந்தோம்னா கொடிமரம். கொடிமரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நந்தியும் மயிலும் அடுத்தடுத்து இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு இது நான் பார்த்ததே கிடையாது எந்த கோயில்லையும். இதான் ஃபஸ்ட் டைம் நானே பார்க்குறேன். ஃபஸ்ட்டு நந்தி இருப்பார், நந்திக்கு பின்னாடி மயில் இருக்கும். ஏன் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே முருகர் மேலையும் அவருக்கு கீழே சிவபெருமானும் இருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. நந்தியையும் மயிலையும் வணங்கிட்டு நம்ம உள்ளே போனோன்னா சிவபெருமான் அழகாக சிவலிங்க மேனியில் சூப்பராக இருப்பார். அவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கும். இதில் அவரோட பேர் வந்து ஸ்ரீ மகேஸ்வரன், அம்மன் பேர் வந்து ஸ்ரீ மகேஸ்வரி. அடுத்தது ஐயப்பன் இருப்பார். காலபைரவர், வராகி, ஆஞ்சநேயர், நவகிரகம் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே இல்லாத சாமியே கிடையாது. அப்புறம் தனி சன்னதியாக துர்கை அம்மன் இருப்பாங்க. இங்கே செவ்வாய்க்கிழமையான வழிபாடு நடக்குது. லக்ஷ்மி இருப்பாங்க, சரஸ்வதி இருக்காங்க. என்ன எல்லாரையும் காட்டுறேன், ஆனால் இன்னும் முருகரை காட்டலையேன்னு பார்க்குறீங்களா? வாங்க என் அப்பா முருகனை பார்க்கலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் நாற்பத்தெட்டு படிக்கட்டு ஏற வேண்டியதாக இருக்கும். படிக்கட்டா? அப்போ முருகர் மலை மேலே இருக்காரா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, முருகர் மலை மேலே போய் பார்க்குற மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. இது இயற்கையான மலைப்படிக்கட்டு கிடையாது, செயற்கையாக உருவாக்கியிருக்காங்க. அதுவும் நாற்பத்தெட்டு படிக்கட்டு வச்சுருக்காங்க. மாப்பழனின்னு சொன்னதும் நம்ம பழனி முருகர் மட்டும்தான் இருப்பாருன்னு நினச்சிங்களா? இல்லைங்க, அதில் தான் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இங்கே ஆறுபடை முருகரையும் இந்த செயற்கை மலையில் தரிசிக்கலாம். நீங்கள் படிக்கட்டில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஏறி ரைட் ஹேண்ட் சைடில் இறங்குற மாதிரி இருக்கும். ஏறும்போது முருக பக்தரான இடும்பன், நம்ம குரு அருணகிரிநாதர், அகத்தியர் இவங்களும் இருக்காங்க. பாம்பன் சுவாமிகளாலே குமாரஸ்தவமும் ஓம் வடிவில் சுவற்றில் பதிச்சிருக்காங்க. அடுத்து கன்னிமூல கணபதியை வணங்கிட்டு உள்ளே போனால் மூலவர் தண்டாயுதபாணி அழகாக கம்பீரமாக அஞ்சடி உயரத்தில் காட்சி கொடுப்பாரு. அவரை பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு இருக்கும். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலைன்னு ஐந்து படை வீட்டு முருகரையும் ஒரு சேர பார்க்கலாம். இங்கே வேலுக்குன்னு தனி சன்னதி இருக்குது. வேலுக்கு தனி சன்னதி நான் இந்த கோயிலில் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அங்கே வேல் வச்சு அழகாக இருக்கும். நீங்கள் அங்கே நின்று திருத்தணியில் உதித்தருளும் மேல்மாறல் பாடுனீங்கன்னா வைப் செம்மையாக இருக்கும். அதை தாண்டி வந்தீங்கன்னா கோவிலோட ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா இங்கே மாமரம் தான். மாமரத்துக்கிட்டேயே நாகக்கன்னி அம்மன் கோவில் இருக்கும். நம்ம முருகரை பார்த்தாச்சு, வேலையும் தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது மயில் தான். இங்கே ஒன்று இல்லைங்க, மூணு மயில் இருக்குது.
கூடவே சேவலும் இருக்குது. இந்த கோயிலில் நீங்கள் முருகரை ஃபுல்லாக பார்க்கலாம். ஆறுபடை வீடு முருகரை பார்க்கலாம், வேலை பார்க்கலாம், மயிலை பார்க்கலாம், சேவலை பார்க்கலாம். எல்லாருமே இங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் அரச மரத்தடி விநாயகர் இருக்கார். நீங்கள் அவரையும் தரிசனம் பண்ணலாம். தியான மண்டபம்னு தனியாக இருக்குது, அங்கே உட்காந்து தியானம் பண்ணலாம். ஸோ இந்த கோயில் வந்து முருக பக்தர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அமைதியான இடம், ரம்மியமான இடம், இயற்கை சூழல் மிகுந்த இடம். கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு டைம் இருக்கப்போ போயிட்டு வாங்க. முருகரோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இது மட்டும் இல்லை, அந்த கோயிலில் நான் வந்து ஒருத்தவங்களை சந்தித்தேன். அவங்க வந்து இந்த கோயிலுக்கு நன்றி சொல்ல வந்ததாக என்கிட்ட சொன்னாங்க. அவங்க சொன்னதை கேட்டு எனக்கு அப்படியே புல் அரிச்சிருச்சு. ஏன்னா அந்த மாதிரி முருகர் வந்து அவங்களுக்கு அதிசயம் பண்ணியிருக்காரு. அது என்னன்றதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். எல்லா புகழும் முருகருக்கே. ஓம் சரவணபவ.